ஐயோ, இதுக்கு தான் நைட்டு போய் போட பார்க்க வேணாம் சொன்னேன், கேட்டியோ?
காஞ்சூரி நல்லா இருக்கும்னு சொன்னாங்கடா, ஆனால் இப்படி பயன்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியாதுடா.
நான் பெசாட்டுக்கு வடிவேலு காமெடி போட்டு அமைதி வந்திருப்பேன். ஏன்டி இப்படி?
டேய் சோபா பின்னாடி இருந்து என்னமோ வர மாதிரி இருக்குடா.
வாயை மூடி, அப்புறம் எனக்கு முன்னாடி வந்துரு போல.
ஐயோ வாடா போயிடலாம்.
ஆல்ரெடி நான் போயிட்டு தாம்மா இருக்கேன்.
அட கருமம் பிடிச்ச லூசு பையலே, உன் கூட உட்காரதுக்கு நான் பேசாம ரூம்க்கே போயிடலாம்டா.
ஐயோ, தனியாக விட்டுட்டு போயிட்டாளே. பேசாம வடிவேலு காமெடியே போட்டுருவோம். தலைவன் காமெடி தலைவன் காமெடி தான். இதெல்லாம் விட்டு விட்டு கஞ்ச பேசினாரு, காஞ்சிரிங்க போட்டு விட்டேன்.
என்ன தம்பி எப்படி இருக்கு?
ஏ ஏ குண்டு கல்யாணம், என்ன பேசுங்காக்கு போயிட்டு ட்ரெஸ் கூட மாத்தாம வந்துட்டேன்.
நான் தான் தம்பி ரெண்டாவது.
ஏ என்ன குண்டு கல்யாணம், லிப்ஸ்டிக் ஓவரா போட்டியா இப்படி வளரிக்கிட்டு இருக்க?
டேய் ஓவரா பேசிட்டு இருக்க.
ஆமா, நீ எதுக்கு இப்படி வேஷம்லாம் போட்டு போற? சும்மா போனாலே பெயின் நினச்சி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க. இல்லை, சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காத. இங்க வந்து தலைமை காமெடியாக கூட சேர்ந்து பாரு வா.
இருடா, இப்ப என் புருஷனை கூப்பிடுறேன்.
ப்ரோக்ராம் முடிஞ்சு அரை மணி நேரம் ஆச்சு, அங்கே சொல்லாமல் இங்கே வந்து எல்லா டைலாக்கும் சொல்லு.
கருப்பையா வாடா வாடா வாடா.
என்ன வாடா பீடான்னு போய் சூடா இருந்தா ஏதாச்சும் எடுத்துட்டோ.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், என் புருஷன் கருப்பையா வந்துட்டான்.
<laughs> நீ ஏறா கோமாளி?
எவன்டா என் பொண்டாட்டிய வம்பிழுத்தது?
வந்தது வந்துட்ட, உட்காரு, நான் போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வரேன்.
எங்க உங்களையே ஒருத்தன் வம்பிழுத்துட்டான், இவனை நம்ம சும்மா விடக்கூடாது. அவன் சாவு இன்னைக்கு என் கையில தாண்டி. சுபா என்ன டயர்டு, இதை போட்டு வேர்க்குது.
ஏ என்ன எனக்கு முன்னாடி நீ வந்துட்ட, சாப்பிட வந்தியா? சரி அவன் எங்க?
என்னடா வளரிட்டு இருக்க? நானே இப்பதான் வரேன்.
என்ன அது இப்பதான் வரியா? அப்ப உள்ள இருக்கவங்க?
எவ்வளோடா உள்ள விட்ட?
ஓ பின்னாடி பாரு.
யாரா நீங்களா என்னைய மாதிரியே காஸ்டியூம் போட்டு வந்திருக்கீங்க? டேய் நாங்க உண்மையான பேய்டா. உங்க சாவு இன்னைக்கு எங்க கையில தாண்டா.
ஐயோ பேய்! ஐயோ பெசாட்டுக்கு ஓடிடுவோம்.
எங்கடா ஓடுறீங்க? இவனுங்களை நானே பாத்துக்கிறேன், நீங்க போங்க. எங்கதான் ஒளிஞ்சிருக்கீங்கன்னு தெரியும், ஒழுங்கா வெளியே வந்துருங்க. ஐயோ பேய் நம்மளை கண்டுபிடிச்சிச்சு, போச்சு சாக போறோம்.
கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருடி.
டேய் முள்ளமன்றி, உன்னை பார்த்துட்டே வெளியே வாடா.
நிறுத்துடி, எங்க போனாலும் முள்ளமன்றி முள்ளமன்றி கண்டுபிடிக்கிறேன், எப்படி கண்டுபிடிக்கிறேன்?
ஐயோ இன்னைக்கு டெத்து கன்ஃபார்ம். நான் எங்கடா கண்டுபிடிக்கிறேன்? உன் முள்ளமன்றி தலை தாண்டா காட்டி கொடுக்குது.
ஐயோ இவ்வளோ செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்துட்டேனடா.
ஐயோ நம்ம ஓடிடுவோம்.
ஆடி வெள்ளிக்கிழமையில ஆத்தாவும் கோயிலில். ஐயோ லைன்ஸ் மறந்து போச்சு. இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. நீ மட்டும் தான் பாடுவியா? நாங்களும் பாடுவோம்ல.
மூதேவி, ஒரு சாமி பாட்டு கூட பாட தெரியல.
என்னை ரொம்ப டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை கொல்ல விட மாட்டேன்.
உதறவா நன்னு உதறவா?
நீ நின்று உதறினாலே உச்சா போயிருவேமோ.
இவ்வளவு பண்ணி நீ காமெடி பண்ணிட்டு இருக்கியா? உன் கையாலே இப்ப அவளை கொல்றேன் பார். முள்ளம்பன்றி, முள்ளம்பன்றி.
தூங்கும் போது கூட என் மேலே எவ்வளோ பாசம். பாடி சோடா இங்கே தான் இருக்கேன், எந்திரி. பாடி சோடா எந்திரி எந்திரி.
டேய் முள்ளம்பன்றி, நீ இன்னும் சாவலையா?
ஆ வாயை கழுவுடி. இதுக்கு பேய் படலாம் அப்பயே பார்க்க வேணாம் சொன்னேன்.
ஐயோ சிரிப்புடி, சரியான சிரிப்பு அவங்களோட.
வாய மூடி.
போடா போடா, நீ தாண்டா செத்து போயிருக்க செத்த பயலே.
எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம்.
சரிடா சரி.